எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன். மாதவரத்தில் நடந்த கூட்டம், ஃபுல் கூட்டம். முன்னாடி ஒரு 50 அக்காங்க சேருக்கு சண்டை போட்டு நின்றுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஒரு 300 பேர் உட்கார்ந்துருக்காங்க. இந்த 300 பேருக்கும் நமக்கும் இடையில ஒரு கேப் இருக்கும்ல ஸ்டேஜ்ல. அங்க ஒரு 20 பேர் ரொம்ப தாராளமாக சேருக்கு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா சேர் அங்க குறைவா இருந்ததுனால அவ்வளவு பேர் வருவாங்கன்னு அவங்க எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இப்ப நான் ஆரம்பிக்கணும். எனக்கு முன்னாடி என்னென்னமோ பேசி பார்த்தாரு ஒருத்தர். அவங்க பாட்டு அவங்க வந்த வேலை பேசிக்கிட்டே இருக்காங்க, சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த அக்கா அண்ணன் தம்பி எல்லாம். இப்ப நான் எப்படி ஆரம்பிச்சேன்னா, இயக்கம் எதை சாதித்திருக்கிறது என்று சொன்னால், ஆண்கள் எல்லாம் சேர் போட்டு உட்கார்ந்துருக்க, எனக்கு சேர் கொடுக்க மாட்டியான்னு உரிமைக்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய பெண்களை இந்த இயக்கம் சாதித்திருக்கிறது அப்படின்னு சொன்ன உடனே வேற ஆப்ஷன் இல்லை அந்த அக்காங்களுக்கு. ஐயோ நம்மளை கவனிச்சுட்டாங்களேன்னு சண்டை போடாம உட்காந்து கூட்டத்தை கேட்டாங்க. இப்போ ஆடியன்ஸோட சைக்காலஜி உங்களுக்கு புரியலைன்னு சொன்னா நீங்க எவ்வளோ பெரிய பேச்சாளராக இருந்தாலும் ஒரு மணி நேரமோ அரை மணி நேரமோ பேசி முடிக்க முடியாது. மற்ற கட்சியில மற்ற இடத்துல போய் நம்ம பேசிடலாம். நம்மளோட திராவிடர் இயக்க மேடைகள் இருக்குல்ல, அதுல பேசுறது கஷ்டம். பேசுறவங்க மட்டும் சிந்தனையாளர் இல்லை, கேட்கறவங்களாம் சிந்தனையாளர். கையே தட்ட மாட்டாங்க, முறைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப நம்ம சரியா பேசுறோமா? தலையாட்டுது அனுபவமா? ஆமாக்கா ஆமாக்கா. அப்ப அது நமக்கு என்னன்னா, பேச்சாளர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய வியாதி என்னன்னா, கைத்தட்டு வரலன்னா பேச முடியாது. எனக்கு அந்த வியாதி இல்லை, தட்ட வேண்டாம். என்னன்னா அந்த ஓசை வந்து நம்மளை வந்து உற்சாகப்படுத்திக்கிட்டே இருக்கும், சரியா பேசிட்டோம் அப்படின்ட்டு. இன்னொன்னு என்னன்னா நம்மளை கவனிக்கிறாங்கன்ற ஒண்ணு. இன்னொன்னு அது ஒரு போதைப்பா. ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கங்க, கைத்தட்டல் இல்லாத இடத்திலும் பேச பழகுனாதான் கைத்தட்டு வரப்பையும் பேச முடியும். அதுக்கு நம்ம பயிற்சி இருக்கணும். அதுக்கு என்னன்னா எல்லா மேடைகளையும் முதல் மேடை மாதிரி நம்ம பார்க்கணும். நீண்ட காலம் பேச்சாளர்களா இருக்கணும்னு விரும்பக்கூடியவர்கள் தரவுகளோடு பேசணும். ஏன் இன்னைக்கு வரைக்கும் திமுகல எத்தனை பேச்சாளர்கள் இருக்காங்க, ஆனா பேச்சாளர்னா டக்குன்னு நமக்கு யார் ஞாபகம் வருவா? ராசாண்ணா. அடுத்து திருச்சி சிவாண்ணா. டக்குன்னு ஞாபகம் வரப்ப ராசாண்ணா ஞாபகம் வராங்கப்பா. ஏன்? ஒரு பேச்சுல டேட்டான்றது 1928 இத்தனை, 79 இத்தனை மட்டும் டேட்டா கிடையாது. நம்ம என்ன சாதிச்சிருக்கோம்னு சொல்றதும் தரவுகள் தான். அந்த தரவுகளோடு பேசணும். அதை விட முக்கியம் உண்மை செய்திகளை பேசணும். இந்த உண்மை செய்திகள்ன்றப்ப நான் வெளிப்படையா உங்ககிட்ட சொல்றேன், பிரச்சனை கிடையாது. ஒரு கூட்டத்தில் நான் பேசுறப்ப ஒரு மணி நேர உரையில் ஒரு வருடத்தை தப்பா சொல்லிட்டேன், உண்மையா தப்பா சொல்லிட்டேன். இவனுங்க எடுத்து ட்ரால் பண்ணி இங்க பாத்தீங்களா இந்த பிள்ளை எப்படி பேசிருச்சுன்னு இவனுங்களுக்கு ஒரே கொண்டாட்டம், தம்பிகளுக்கு சங்கிகளுக்கு எல்லாம். நான் ஒரு மாதிரி கில்ட் ஆயிடுச்சு எனக்கு, குற்ற உணர்வு அதிகமாயிடுச்சு. ஐயோ எப்படி தப்பா சொன்னோம், எப்படி தப்பா சொன்னோன்ட்டு. அதுக்கு பிறகு நானே என்ன எப்படி தெரியுமா சமாதானப்படுத்தினேன், இன்னைக்கு எப்படி தெரியுமா அதெல்லாம் மீறி நம்ம வந்து நிக்கிறோம். நீ பேசுறது பொய், நான் சொன்னது தவறுதலான செய்தி, நான் திட்டமிட்டு சொன்னாதான் அது பொய், என்னை அறியாமல் மாற்றி சொன்னால் அது தவறு. அந்த தவறை திருத்திக் கொள்ள தயாராக இருப்பவர்கள் தான் பேச்சாளர்களாக நிற்க முடியும். அதெல்லாம் கிடையாதுங்க, நான் சரியாதாங்க பேசுவேன், நான் அப்படிதாங்க, அப்படிலாம் இருக்க முடியாது. You have to be flexible. திட்டமிட்டு பொய்யை பேசுவது திமுக மேடையில் நம்முடைய வேலை கிடையாது.